எரி அனைய வியன விறம் உலகழுது பல பிரம ராட்சசர்கள் மிண்டுகள் செய்யும் ஏவற் பசாசு நனி பேயிற் பசாசு கொலை ஈனப் பசாசுகளையும் கரி முரடு பெரிய மலைப் பணையெனவும் முனையின் உயர் ககனமுற நிமிரும் வெங்கட் கழிகளையும் மடமடென மருகி அலறிட உகிர் கரத்தடர்த்துக் கொத்துமாம் தரணிபல இடமென் பன மதகரிகள் தரிகள்பணி சமணர் கிடுகிடென நடனம் தண்டைகள் சிலம்புகள் கலின்கலி னெனச் சிறிய சரண அழகொடு புரியும்வேல் திரிபுரம் தெரிய நகை புரியும் இறையவன் மறைகள் தெரியும் அரண் உதவு குமரன் திமிரதின கரமுருக சரவண பவன்குகன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த நம்ம சில மலைகள், அதாவது சில காடுகள், நான் வந்து வேல் விருத்தத்திலே சொல்லியிருக்கேன், சில காடுகள் வந்து ரொம்ப மாயத்துக்குள்ள ஆட்பட்டு இருக்கும் நம்ம உலகத்திலேயே. இன்னொரு காடு அப்படின்றது எதாவது சொன்னாங்கன்னா நம்ம மனத்தை சொல்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா பல வகையான மதம் பிடித்த பேய்கள், அதாவது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பொறாமை, போட்டி, அதாவது இந்த இறுக்கமான குணங்கள், தேவையற்ற குணங்கள், அது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைய உலகங்கள் இருக்குன்றாங்க, சொல்றாங்க இல்லைங்களா. பல கோடி அண்டங்கள் இருக்கு, அதுல உயிரினங்கள் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பேரலல் வேர்ல்டுன்னு கூட சயின்டிபிக் வேர்ல்டு சொல்லுது. அப்ப வந்து அந்த இடத்துல நிறைய தீய தீய சக்திகள் இருக்கு அப்படின்றத இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த தீய சக்திகளை நம்ம அந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணக்கூடாது, நம்ம இடத்துக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது. இப்ப வந்து நிறைய இந்த பழைய காலத்துல, அதாவது கொஞ்சம் முன்னாடி காலத்துல பாத்தீங்கன்னா, இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இங்கெல்லாம் கூட நீங்க படிச்சிருப்பீங்க. இந்த சொக்கநாதர் கோயிலெல்லாம் வந்து சமணர்கள், அப்புறம் வந்து இஸ்லாமிய அரசர்கள் அவங்கெல்லாம் வந்து இடிச்சிட்டு தூக்கிட்டு போனாங்க. இந்த மாதிரிலாம் போட்டு நிறைய இப்போ முருகன் கோயில் திருச்செந்தூர்ல கூட தங்க சிலைன்னு நினச்சி அந்த ஐம்பொன் சிலையை தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்படிலாம் நிறைய வெளிநாட்டுக்காரர்கள் அவங்கெல்லாம் வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து ஏன் வந்து சமணர்களை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமணர்களுக்கு வந்து என்னன்னா இந்த இந்த வேற்றுலக விஷயங்களை வந்து நம்ம உலகத்துக்கு கொண்டு வந்து அந்த அடிமையாக்கி அதை வந்து மனிதர்களுக்கு, அவங்களுக்கு பிடிக்காத மனிதர்களுக்கு எதிராக திருப்பி விடக்கூடிய பல செயல்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. அதுல வந்து அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாணிக்க வாசகர், அதே மாதிரி இங்க திருநாவுக்கரசர், அதே போல இங்க வந்து இந்த சேவல் விருத்தத்திலையும் பாத்தீங்கன்னா அதனாலதான் சமணர்களை பத்தி இப்படி சொல்றாங்க. அவங்க அந்த மாதிரி வந்து பெரும் நிறைய வகையான இந்த பேய் பிசாசுகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேவையில்லாத அந்த பாதாள லோகத்துல இருந்து எடுக்கக்கூடியவர்கள், வரக்கூடியவர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாமிசம் இதுக்காக வந்து பல வேலைகளை செய்யக்கூடியவங்க அவங்க. அதே மாதிரி இந்த மனித ஆன்மாவுக்காக இயங்கக்கூடியவங்க, அதை எடுத்துட்டு போய் அவங்க கீழே வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்ல சிலது இந்த உடலுக்குள்ள சேர்ந்து தான் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை கொண்ட பல உயிரினங்கள் இருக்குது. அதான் பேரலல் வேர்ல்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேர்ல்டுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது. நம்ம நம்ம உலகத்துல இறைவன் கிட்ட நம்ம இருக்கணும் அப்படிதான்றதான் நம்மளுடைய எண்ணம் இல்லைங்களா? ஸோ அப்போ நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். இந்த பாதுகாப்பு யார் கொடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனாகிய சிவன். சிவனுக்கு எல்லாருமே கட்டுப்படுவாங்க, நாம மட்டும் கிடையாது. இப்ப நாம மட்டும் அவர் குழந்தைங்க கிடையாது, அந்த அந்த ஜீவராசிகளும் வந்து இறைவனுடைய குழந்தைகள் தான் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை லோகத்துல இருக்க அத்தனை ஜீவன்களுமே ஜீவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். அந்த இறைவனுடைய மகனாகிய சரவண பவ குகனை நம்ம தொழும்போது இந்த எந்த பேய் பிசாசுகளும் இங்க வந்து பல தரப்பட்ட அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வகை வகையா இருக்க பேய் பிசாசுகளை சொல்லுவாங்க. இந்த பேய் பிசாசுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து இந்த ஒருத்தர் இருப்பாரு, அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒன்று சொன்னோடனே டக்குன்னு சூசைட் அட்டம்ப்ட்டுக்கு போயிடுவாரு. சில நேரம் அப்படியே நடந்துரும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு சின்ன சென்சிட்டிவா தான் இருப்பார், அவ்வளவுதான். அவருக்கு அந்த அந்த சூசைட் பண்ணணுன்ற நோட்டெல்லாம் இருக்காது மைண்ட்ல. ஆனா என்ன ஆகும், சுத்தி இருக்க இந்த பிரம்ம ராட்சசர்கள் பிசாசுகள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட போய் அந்த அந்த சின்னதா ஒரு சின்ன நெகட்டிவ் வந்தோடனே அதுக்குள்ள பூந்து அந்த நெகட்டிவை பெருசாக்கி அவங்க மைண்ட்ல வந்து ரொம்ப விளையாடி அவங்கள கடைசியில என்ன பண்ணுவாங்க, அந்த சூசைட் அட்டம் பண்ண வச்சு சூசைடே பண்ண வச்சிருவாங்க. ஏன்னா அந்த ஆன்மாவை கூட்டிட்டு கீழே இறங்கணும் அப்படின்றதுல பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை வந்து முருக பக்தர்களுக்கு கிடையவே கிடையாது. முருகா அப்படின்ற வார்த்தையை நீங்க காலையில எழுந்து சொல்லிட்டீங்கனாலே இந்த மாதிரி தேவையற்ற நம்ம வாழ்க்கைக்கே தேவையில்லாத இந்த மாதிரி இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம கிட்டயே வராது, எல்லாம் பயந்து ஓடிடும். ஏன்னா முருகருடைய வேல்ல இருக்க முருகருடைய சேவல் கொடி என்ன பண்ணுமா, அந்த தீய அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் என்ன பண்ணுமா, தன்னுடைய நகத்தை வச்சு கிழிச்சு அதோட வாயால தூக்கி எரிஞ்சிடும். அதனால இந்த சேவல் விருத்தம் படிக்க படிக்க இந்த பேய் பிசாசு இந்த பில்லி சூனியம் இதுக்கெல்லாம் எந்த பயமும் நம்ம பட தேவையில்லை அப்படின்றதான் இந்த பாட்டுல சொல்ல வராங்க. தைரியமா இருக்கலாம், நம்ம நினைச்சது அப்படியே நம்ம பாட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் என்ன லைஃப்ல அப்படின்றத பார்த்து போயிட்டே இருக்கலாம். அந்த வெற்றியை கொடுக்கும் தன்மை இந்த சேவல் கொடிக்கு உள்ளது. அந்த சேவல் கொடியை வைத்திருக்கும் முருகனை வணங்கும் போது சத்தியமாக நமக்கு எல்லா வகை பாதுகாப்பும் கிடைக்கும் அப்படின்றத அந்த பாட்டோட நோட்டு. மிக்க நன்றி.